Bro, மாட்டு பொங்கலுக்கு மாடு குளிப்பாட்டி பெயிண்ட் அடிச்சு பொங்க வச்சு ஊர்வலம் கூட்டு போங்க ப்ரோ. ஊர்வலம் கூட்டு போங்க. ஆனால் உண்மையிலேயே எங்கள் வீட்டில் மாடு இல்லை, என் ஃப்ரெண்டு வீட்டில் தான் இருக்குது. அவங்க வீட்டில் தான் போய் மாடையே குளிப்பாட்டணும். ஆசைப்பட்டீங்க.
செதற வர்றோம், செதற மட்டும்தான் வரும்.
செதற விடுறோம், செதற மட்டும்தான் வரும்.
நானும் நீங்கள் சொன்னமே மாடு குளிப்பாட்டலாம்னு போனாங்க. என் ஃப்ரெண்டு வீட்டில் எல்லா மாடுமே குளிப்பாட்டிட்டாங்க. கடைசியில் ரெண்டே மாடு தாங்க விட்டு வச்சிருந்தாங்க. அந்த ரெண்டு மாட்டை தான் நானும் என் ஃப்ரெண்டு சேர்ந்து குளிப்பாட்டணும். ரொம்ப கஷ்டமாகவே இருந்ததுங்க. அந்த ரெண்டு மாட்டு குளிப்பாட்டத்துக்குள்ள என் பெண்டு எல்லாம் நிமிந்துத்துங்க. அப்புறம் நானும் என் ஃப்ரெண்டு சேர்ந்து ரெண்டு மாட்டுமே குளிப்பாட்டிட்டாங்க. நானும் மாட்டுக்கு மூக்கு நாங்கள் போட தெரியாம போட்டுனுக்கிறேன். நேரம் ஜல்லிக்கட்டுக்கு போய் காளி ஆட்டக்கணும் எங்களோட சேர்ந்து மல்லு கட்ட வச்சிட்டீங்க நீங்கள். அப்புறம் நானும் மாட்டுக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கண்ணுக்குட்டியிலேருந்து பெரிய மாட்டு வரைக்கும் ஒரு மாடு விடாம எல்லா மாட்டுக்குமே பெயிண்ட் அடிச்சு முடிச்சிட்டாங்க. அப்புறம் பொங்கல் வச்சு பறிச்சுட்டு மாட்டுக்கும் படைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொங்கலா சொல்லு.
ஐயோ.
அப்புறம் நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மாட்டை பிடிச்சி ஊர்வலம் போக ஆரம்பிச்சிட்டோம். ஊர்வலம் போயிட்டு வந்தது கண் திருஷ்டிக்காக மாட்டுக்கு சுற்றி போட்டோம். SETHARA UDUROM families அனைவருக்கும் இனிய மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்குதோ மறக்காம ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye, tata, love you.